ஒரு பெண்ணு ஒரு ஆணை காதலிக்கும் போது அல்லது ஆண் ஒரு பெண்ணை காதலிக்கும் போது, என்கிட்ட 10 ரூபா இல்லைன்னா என் நண்பன்கிட்ட 10 ரூபா வாங்கி சட்டப்பையில வச்சுட்டு போய் நிக்கிறேன். என்கிட்ட நல்ல சட்டை இல்லைன்னா நண்பனுடைய சட்டையை கடன் வாங்கி போட்டுட்டு போய் அந்த பேருந்து நிலையத்துக்கிற பொண்ணை நான் பாக்குறேன். என்கிட்ட இரு சக்கரம் இல்லைனாலும் என் நண்பனுடைய கடன் வாங்கிட்டு போய் நான் காட்டுறேன், என்னுடைய போல காட்டுறேன். காதலிக்கிற போது பொய்யா சொல்றது, நிறையில் தொடங்குறது, குறைய சொல்றது இல்ல. நான் தூங்கும்போது கொட்டை விடுவேன் அப்படி யாரும் சொல்றது இல்ல. ஆனா திருமணமான அன்னைக்கு படுக்கும்போது கொட்டை விட்ட உடனே அது எந்திரிச்சு பாப்பேன், இதை சொல்லவே இல்லையே அந்த பையன். காதலிக்கிற போது ஒருவர் ஒருவர் தன்னிடத்தில் இருக்க குறைகளை, எனக்கு 1000 ரூபாய் தான் சம்பளம், எனக்கு இவ்வளவுதான் இருக்குது, இதுதான் முடியும், இப்படி சொல்லிட்டா இணைந்து வாழ்கிற போது எல்லாமே நிறைய இருக்கும். ஆனா சொல்லி எல்லாமே பொய் பொய்யா சொல்லி நிறையா சொல்லி நான் மேகத்தை கொண்டு வந்து மெத்தையாக்குவேன், உனக்கு வானவில்ல ஊஞ்சல் கட்டுவேன், இதெல்லாம் நடக்கிறதா? அப்ப யதார்த்த வாழ்க்கையில திருமணமான பிறகு அது கசக்க ஆரம்பிச்சு.
இந்த அநியாயம் பண்றியடா, கூடவே சுத்திரிய செவ்வால நீயாவது புத்தி சொல்லக்கூடாதாடா?
எங்கெங்க கேக்குறான், கண்ட நாயெல்லாம் புத்தி சொல்லுண்டா ஒழுங்காடுறான்னா கேட்கணும்ல. தா நீ சொல்லிட்டல்லப்ப.
ஏண்டா நான் தான் கிடைச்சனா உங்களுக்கு இன்னைக்கு? ஒழுங்கா டீயை குடிச்சிட்டு இடத்த காலி பண்ணுங்கடா.